ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20, பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 25 முதல் 29 வரை. ஹிருதி அங்கதர்மம் ஸ்தனயோர் முராரேர் ருதம் ச சத்யம் ச மனசி அதேந்தும் ஸ்ரீயம் ச வக்ஷசி அரவிந்தஹஸ்தம் கண்டே ச சாமானி சமஸ்தரேபான் இந்திரபிரதானான் அமரான் புஜேஷு தத்கர்ணயோ ககுபோத்யௌ ச மூர்த்னி கேசேஷு மேகான் ஸ்வசனம் நாசிகாயாம் அக்ஷ்ணோश्च சூர்யம் வதனே ச வஹ்னிம் வாண்யாம் ச சந்தாம்சி ரசே ஜலேசம் ப்ருவோர்நிஷேதம் ச விதிம் ச பக்ஷுமசு அகश्च ராத்ரிம் ச பரஸ்ய பும்சோ மன்யும் லலாடே அதர ஏவ லோபம் ஸ்பர்ஷே ச காமம் நிருபரேத சாம்ப பிருஷ்டே து அதர்மம் கர்மணேஷு யஜ்ஞம் சாயேஷு மிருத்யும் ஹசிதே ச மாயாம் தனூருஷேஷு ஔஷதி சாதயश्च நதீश्च நாடீஷு சிலாநகேஷு புத்தாவ் அஜம் தேவகணான் ரிஷூம்श्च பிராணேஷு காத்ரே ஸ்திரஜங்கமானி சர்வாணி பூதானி ததர்ஷ வீரா. டிரான்ஸ்லேஷன். எனதருமை ராஜனே, பகவான் முராரியின் இதயத்தில் அவர் மதத்தை கண்டார். நெஞ்சில் இனிய சொற்கள் மற்றும் சத்தியம் ஆகியவற்றையும், மனதில் சந்திரனையும், மார்பில் தாமரை மலரை கையில் ஏந்திய வண்ணமுள்ள ஸ்ரீதேவியையும், கழுத்தில் அனைத்து வேதங்களையும் ஒளி அலைகளையும், கரங்களில் தேவேந்திரனை தலைமையாக கொண்ட எல்லா தேவர்களையும், இரு செவிகளில் எல்லா திசைகளையும், அவருடைய சிரத்தில் உயர்கிரக அமைப்புகளையும், அவருடைய கேசங்களில் மேகங்களையும், நாசி துவாரங்களில் காற்றையும், கண்களில் சூரியனையும், வாயில் நெருப்பையும் அவர் கண்டார். அவரது வார்த்தைகளிலிருந்து எல்லா வேத மந்திரங்களும் வந்தன. அவரது நாவில் நீர்க்கடவுளான வருண தேவனையும், அவரது புருவங்களில் கட்டுப்பாட்டு விதிகளையும், அவரது கண் இமைகளில் பகலையும் இரவையும் அவர் கண்டார். பகவானின் கண்கள் திறந்திருந்த வேளையில் பகல் நேரமாகவும், கண்கள் மூடியிருந்த வேளையில் இரவு நேரமாகவும் இருந்தது. அவரது நெற்றியில் கோபமும் அவரது உதடுகளில் பேராசையும் இருந்தது. ராஜனே, அவரது ஸ்பர்சத்தில் காம இச்சைகளும், அவரது விந்துவில் எல்லா நீர்நிலைகளும், அவரது முதுகில் அதர்மமும், அவரது அற்புத செயல்களில் அல்லது அடிகளில் யாக நெருப்பும் இருந்தது. அவரது நிழலில் மரணமும், அவரது புன்னகையில் மாயா சக்தியும், அவரது உடலின் மீதுள்ள ரோமங்களில் ஔஷதங்கள் அதாவது மூலிகைகளும் மருந்துகளும் இருந்தன. அவரது நாடிகளில் எல்லா நதிகளும் அவரது நகங்களில் எல்லாவித கற்களும், அவரது புத்தியில் பிரம்மதேவர், தேவர்கள் மற்றும் சிறந்த புண்ணிய புருஷர்கள் ஆகியோரும், மேலும் அவரது புலன்கள் மற்றும் முழு உடல் ஆகியவற்றில் அசையும் அசையாத எல்லா ஜீவராசிகளும் இருந்தது. இவ்வாறாக பகவானின் பிரம்மாண்டமான உடலில் பலி மகாராஜா அனைத்தையும் கண்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலி மகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 29 பதங்கள் 25 முதல் 29 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.